Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் உள்ள முன்னணி நிறுவனமான DeLiveDe நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் IT Recruiter ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஆட்சேர்ப்பு செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இது உங்களுக்கான ஒரு சரியான தளம். இந்த ஜாப்புக்கான அனுபவம் ஒரு ஆண்டு முதல் நாலு ஆண்டுகள் வரை உங்களுக்கு இருக்கணும். இந்த ஜொப்புக்கான லொகேஷன் பார்த்தீங்கன்னா கிரீம்ஸ் ரோடு, சென்னை. இந்த ஜொப்புக்கான தகுதிகள் ஐடி துறையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். சிறந்த தகவல் தொடர்பு திறன் அவசியமானது. இலக்குகளை குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கும் திறன் உங்ககிட்ட இருக்கணும். சென்னையில் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஸோ ஐடி துறையில் அனுபவமும் இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.